நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச் சுடர் திட்டம்
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது, உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு.
கல்வியோடு இணைந்து நாம் எடுக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் நமக்கு வெற்றியை தரும், நம்முடைய செயல்களை நிறைவாக்கி தரும். திரைப்படம் மூலமாக ஒரு ஆணும் பெண்ணும் எந்த அளவு நேர்மையோடும் நல்ல நடத்தையுடனும் விலக வேண்டும் என்பதை திரைப்படங்கள் வாயிலாக மக்கள் மனதில் கொண்டு சென்ற திரு SP Muthuraman, திரைப்பட இயக்குனர், பன்முக வல்லுனர் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் தாரக மந்திரம் அறம் செய்ய பழகு. சிறு வயதிலிருந்து நீங்கள் அறம் செய்ய பழகி கொண்டால் பெரியவர்கள் ஆனாலும் எங்களைப் போல நீங்கள் பிறருக்கு உதவக்கூடிய மனப்பான்மை வளரும் என்பதை அடிப்படையாக கொண்டு Plant a Tree and Pick Your School Bag என்ற திட்டத்தின் சார்பில் 30,000 ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நம் பள்ளியில் இனிதே ஆரம்பமாகிறது. ஒரு மாணவருக்கு 2 நோட்டு புத்தகங்கள் வீதம் 150 மாணவருக்கு 300 நோட்டு புத்தகங்கள், 10 மாணவர்கள் மூலம் 10 மரக்கன்றுகளை நட்டு அவர்களுக்கு பள்ளிப்பை வழங்குதல். 2024 மற்றும் 25 நடைபெற்ற 10 மற்றும் 12 பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதல் 3 இடங்களை தரம் பிடித்த மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்குதல்.
இந்த 30,000 மதிப்புள்ள இந்த சேவைகளை வழங்கிய திரு பாலசுந்தரம், திருமதி பிரேமா பாலசுந்தரம் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் மாடம்பாக்கம் சென்னையில் தான் இருக்காங்க. இவர்களை நாம் நேரில் சந்தித்ததில்லை. 30,000 வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அவர்களுக்கு உங்களுடைய கரவொலியை காணிக்கையாக்குங்கள். நன்றி. மாணவர்களையும் இந்த நலத்திட்ட பணிகளில் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கோடு உருவாக்கியதுதான் Plant a Tree and Pick Your School Bag. சென்ற ஆண்டு இறையன்பு IAS அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இந்த ஆண்டு நமது SP முத்தமிழ் நமது பள்ளியில் துவக்கி வைக்கிறார். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.
மாணவர்களே, படிக்கணுமா படிக்கணுமான்னு கேட்கிறவங்களுக்கு சொல்றேன், கமலஹாசனுக்கு இன்னைக்கு வயசு 70. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒரு துறை வந்திருக்கு. அந்த தொழிலை கமலஹாசன் 70 வயதுல அமெரிக்காவுக்கு போய் படித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உங்கள் மத்தியிலே பதிவு செய்கிறேன். படிப்பு நம்ம வாழ்நாள் முழுவதும் இருக்கு. படிச்சுக்கிட்டே இருந்தால் நம்ம மேலே போய்கிட்டே இருக்க முடியும். அதுக்கு உதாரணம் கமலஹாசன். 70 வயசுலையும் ஆர்டிபிஷியல் இதை போய் படிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கணும், எவ்வளவு விருப்பம் இருக்கணும். ஆகவே மாணவர்களே, மாணவியர்களே, படிக்கிறதுக்கு தயங்காதீங்க. படிங்க, படிங்க, படிங்க. உலகத்தை நாம் வென்று காட்ட முடியும். ஆகவே அதை செய்யணும்னு உங்க எல்லாரையும் நான் பணிவோடு கேட்டு ஏற்றுக்கொள்கிற தொழிலை ஈடுபாடோடு செய்ய வேண்டும். கடுமையாக உழைக்கணும். முடியும், நான் வருவேன் வருவேன் என்கிற அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஒழுக்கம். ஈடுபாடு, உழைப்பு, தன்னம்பிக்கை, ஒழுக்கம் இருந்தால் வெற்றியை தேடி நீங்கள் போக வேண்டாம், வெற்றி உங்களை தேடி வரும். ஆகவே வெற்றி என்பது யார் கையிலும் இல்லை, வெற்றி என்பது உங்கள் கையில இருக்கு. ஆகவே இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு காரணமே நான் சினிமாவில் சேருவேன் அப்படிங்கிற லட்சியம். மனசுல வந்து நிச்சயமா டைரக்டர் ஆவேன், டைரக்டர் ஆவேன், டைரக்டர் ஆவேங்கிற அந்த நம்பிக்கை என் மனசுல கடுமையா உழைச்சேன். ராத்திரி பகல் பார்க்கல, அது எல்லாத்தையும் விட ஒழுக்கத்தோட இருந்தேன். தயவு செஞ்சு ஆசிரியர் திட்டுவதையோ பெற்றோர்கள் திட்டுவதையோ தவறா எடுத்துக்காதீங்க. அதில் இருக்க உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த தவறுகளை திருத்தி கொண்டு முன்னேறுங்கள். நிச்சயமாக நீங்கள் முன்னேற முடியும். அப்படித்தான் நாங்கள் எல்லாம் முன்னேறோம். இங்கே மாணவிகளும் இருக்கிறீர்கள், மாணவர்களும் இருக்கிறீர்கள். என்ன ஒழுக்கம் எது ஒழுக்கம் இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த போதைக்கு அடிமையாகிறது, டாஸ்மாக் கடைக்கு போறது, பாலியல் தொல்லைகள் பண்ணுவது, இதெல்லாம் ஒழுக்கத்துக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். உங்க பெற்றோர்கள் எல்லாம் உங்களை இங்கே அனுப்பிட்டு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அது மாதிரி வாழாம ஒழுக்கத்தோடு விழுந்து நம்ம பண்பாட்டையும் ஒழுக்கத்தையும் காப்பாற்றி நம்ம இந்திய பெருமையை உலகத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று உங்கள் எல்லா இளைஞர்களையும் பணிவோடு ஒரு மூத்த மனிதனாக, மூத்த இயக்குநராக உங்கள் பெற்றோர்கள் சார்பில், உங்கள் ஆசிரியர்கள் சார்பில் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அறம் செய்ய பழகுன்னு ஐயா போட்டிருக்காங்க. நான் சொல்றேன், தப்பு செய்யாமல் இருப்பதற்கு ஒழுக்கத்தோடு வாழ பழகு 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 என்பதை இந்த பள்ளியுடைய செய்தியாக இடத்துல சொல்லி, ஆகவே வருங்கால இந்தியா வேறு யாரு கையிலும் இல்லை. மாணவ மாணவியர்களே, உங்கள் கையில் இருக்கிறது. உங்களை நாம் உங்கள் நம்புகிறோம். ஆனால் வருங்கால இந்தியாவை உலக வல்லரசிலே ஒன்றாக அல்ல, உலக வல்லரசிலேயே சிறந்த வல்லரசாக இந்தியாவை ஆக்குவீர்கள் என்று நாங்கள் உங்களை நம்புகிறோம். ஆக்கி காட்டுங்கள். ஆகவே அதை சொல்லத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அதைத்தான் உங்களிடத்தில் சொல்லுகிறேன். இதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போகாதீங்க. இதை வாங்கி காதில் வாங்கி நெஞ்சில பதித்து கொண்டு செயல்படுங்கள், செயல்படுங்கள், செயல்படுங்கள். இந்தியாவை உலக வல்லரசிலே சிறந்த வல்லரசாக ஆக்குவோம் என்று கூறி இந்த விழாவுக்கு துணையாக இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளர்க. வணக்கம்.
ஸோ சக்ஸஸ்க்கு சீக்ரெட்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 சீக்ரெட் சொல்கிறேன். ஸோ சீக்ரெட்ல மொத்தம் 6 இருக்கு இல்லையா? SECRET. இது எல்லாத்த பற்றியும் நான் சொல்ல போகிறேன். எஸ்ங்கிறது வந்து you have to stay hungry, stay curious, stay foolish. So ரெண்டாவது படி என்னன்னா எம்ப்ரேஸ் ஃபெயிலியர். தேர்ட் படி என்னன்னா கம்யூனிகேட் எஃபெக்டிவ்லி. ஏன்னா நீங்க நல்லா மனசுல பதிஞ்சாதான் உங்களால கம்யூனிகேட் பண்ண முடியும். So always learn that one. SEC முடிச்சிட்டோம். அடுத்தது R, respect everybody around you. So ரெஸ்பெக்ட்னா எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். லைஃப்ல வந்து நீங்க என்ன வேணாலும் வரலாம், ஆனா உங்களோட கேரக்டர், பர்சனல் மாரல் வந்து ஒழுங்கா இருக்கணும். அடுத்தது என்ன? இ வந்து என்ன பண்ணணும்? எக்ஸ்ப்ளோர் ஆப்பர்ச்சுனிட்டி. கிடைச்ச வாய்ப்புகளை நீங்க ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் வந்து ஈங்கிறது trust the process, trust people, trust the process. இது எல்லாமே நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டா நல்லது நடக்கும். ஸோ இதுதான் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கான ஃபார்முலா. எங்களோட சக்சஸ் ஆர் சந்தோஷம் என்னன்னா உங்களை மாதிரி அடுத்த ஜெனரேஷனை வந்து உருவாக்குறது தான். ஸோ இதுதான் நாங்க போடுற விதை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேடு தரணும், உங்க எல்லாருக்கும் நிழல் தரணுங்கிறது தான்.
தேசபக்தி, தெய்வபக்தி. அடுத்தபடியாக பெற்றோர்களுக்கு நீங்கள் எப்பவும் தந்தைதாய் பெண் என்பதற்கேற்ப அது எப்பொழுதும் பெற்றோரை நீங்கள் வணங்கி உங்களுடைய காரியத்தை தொடங்க வேண்டும். பரீட்சை எழுத ஆரம்பிக்கும் கூட நீங்கள் உங்கள் கண்ணின் முன்னால் உங்களுடைய தாய் தந்தையரை கொண்டு வந்து வணங்கிவிட்டு எழுதினால் உங்களுக்கு எல்லா விதமான ஆசையும் கிடைக்கும். அறம் செய்ய பழகு என்ற அருமையான ஒரு வாக்கியத்தை தன்னுடைய இந்த அறக்கட்டளையின் முக்கிய வாக்கியமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
எங்ககிட்ட உதவி பெறக்கூடிய மாணவர்கள் ஏதோ ஒரு வகையில் அவர்களும் இந்த சமுதாயத்துக்கு உதவி செய்ய வேண்டும். Practice to help others. ஏன்னா ஸ்கூலில் பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, டிராயிங் சொல்லிக் கொடுப்பாங்க, மியூசிக் சொல்லிக் கொடுப்பாங்க. தர்மம் செய்யக்கூடிய சிந்தனைகளை உங்கள் மனதிலும் விதைக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு தான் இந்த அறம் செய்ய பழகு அப்படிங்கிற டேக் லைனை நாங்கள் உருவாக்கணும். இதுவரை 97 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் தமிழ்நாடு முழுக்க செய்திருக்கிறோம். நீங்கள் எடுக்கிற விஷயத்துல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க. விழிப்புணர்வோடு இருந்து செய்யும் போது எல்லா காரியமும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.